சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழகத்திற்கு வருகை தர உள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. ஓ பன்னீர்செல்வத்தை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்திற்கு பாஜகவின் மிக முக்கியமான தலைவர் அமித்ஷா அவர்கள் வருகை தருவதற்கான காரணம் என்ன என்பதை நாம் விசாரித்த பொழுது, பாஜக கூட்டணி வைப்பதற்கான கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து பேச உள்ளதாகவும், வருகின்ற சட்டசபை தேர்தலில் பாஜகவிற்கு எத்தனை தொகுதிகள் வழங்க அதிமுக திட்டமிட்டுள்ளது என்பதை தமிழக தலைவர்களுடன் ஆலோசனை செய்ய முடிவு எடுத்துள்ளார் அமித்ஷா என்ற தகவல் தான் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவிற்குள்ளே நடக்கக்கூடிய செய்திகளை தான் நாம் பதிவு செய்து வருகிறோம். சமூக வெளியில் அதிமுக ஒரு பேச்சாகவும், அதிமுகவிற்குள்ளே அதிமுகவின் செய்தி தொடர்பாளரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற செய்தியை தான் நாம் பார்க்கிறோம். இதுதான் வரக்கூடிய நாட்களில் வெளிவரும். அதாவது அமித்ஷா அவர்கள் நாளை இரவு பத்து முப்பது மணி அளவிற்கு சென்னை வரும் அமித்ஷா நேரடியாக ஓய்வெடுத்துவிட்டு அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும், அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும், செங்கோட்டையன் அவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும் முடிவெடுத்திருக்கிறார். மேலும் திட்டமிட்டபடி இந்த சந்திப்பு நடைபெறும் என்றும், ஓ பன்னீர்செல்வத்தை சந்திப்பதற்கு காரணம் என்ன, எடப்பாடி அவர்கள் ஏற்கனவே கூறிவிட்டார், ஓபிஎஸ்ஐ ஒருபோதும் கட்சியில் இணைக்க முடியாது, உங்களுக்கு வேண்டுமானாலும் கூடுதலாக சீட்டுகளை கொடுக்கிறோம், ஓபிஎஸ்ஓ சசிகலாவையோ கட்சியில் மீண்டும் இணைக்க முடியாது என்று தொடர்ச்சியாக கூறி வருகிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஓபிஎஸ்ஐ முதலாவதாக சந்திப்பதற்கு காரணம் தென் மாவட்டத்தை குறிவைத்துதான் ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கிறார் அமித்ஷா அவர்கள். ஓபிஎஸ் அவர்களுடன் சந்திப்பிற்கு பிறகு எடப்பாடியின் சந்திப்பு, அதற்கு பிறகு செங்கோட்டையனின் சந்திப்பு, இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களையும் சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். தமிழக பாஜக தலைவர் மாற்றப்படுவது உறுதிதான் என்ற தகவல் வெளியானதை தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் அல்லது வானதி சீனிவாசன் இவர்கள் இருவரில் யாராவது ஒருவர் தமிழக பாஜக தலைவராக தேர்வு செய்யப்படுவார் என்ற தகவலும் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. சரி, இதில் என்ன ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது என்று பார்க்கும் பொழுது, ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் மிக முக்கியமான பொறுப்பேற்பார் அல்லது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் முக்கிய பொறுப்பேற்பார். அதிமுகவிற்கு தேவை வெற்றிதான். எடப்பாடியின் சுயநலத்திற்காக கடந்த எட்டு தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்து விட்டது. இனியும் அதிமுக தோல்வியடைந்தால் இரட்டை இலை சின்னத்தை அதிமுக பறி இழக்க நேரிடும் என்பதை அமித்ஷா அவர்கள் கூற உள்ளதாகவும், அதிமுகவின் சில முக்கிய மாஜி அமைச்சர்கள் சிறைக்கும் செல்வார்கள். எப்படி திமுகவின் அமைச்சர்கள் கதி மிகப்பெரிய அளவில் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறதோ அதேபோல் பாஜகவின் கூட்டணிக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் அதுதான்.